ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோடது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ நம்மளோடது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. என் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண விடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல் அப்படி வரும், ஃப்ரீ கிஃப்ட்டும் வரும். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஓம் டாலரோடவே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் செயின் உங்களுக்கு இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் உங்களுக்கு வரும். இது கரெக்டாக நம்ம செஸ்ட்டுக்கு தாண்டி உங்ககிட்ட வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஓம் டாலர். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு வாங்க விருப்பம் இருந்ததுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Two fifty plus shipping. Next சூப்பரான ஒரு ஹாட் இன் டாலரு வித் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற அந்த உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two ninety nine plus shipping வரும். Two ninety nine plus shipping வரும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான மாடல் தான் உங்களுக்கு அது. இந்த heart in chain two ninety nine plus shipping. Again box chain ரொம்ப அழகான, ரொம்ப தின்னராக இருக்கும். ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப தின்னும் கிடையாது. மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு கிராஸ் டாலோட இதோட ப்ரைஸ் வந்து two ninety nine plus shipping வரும். நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா வித் ப்ரைஸோடவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மளோடது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான நல்லா ப்ராடாக இருக்கும். ரெண்டு சைட்லுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. மைக்ரோ பிளேட்டட் தான் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் உங்களுக்கு. மேபி நடுவில் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன் அது என்ன மாடல் செயின்னு சொல்லிட்டு. இது வந்து ஹாட் அண்ட் டாலர் வித் ஒரு மாதிரி ஷைனிங்காகவே இருக்கிற இந்த ஹாட் டாலர் செயின். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு. இது எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் மட்டும்தான். சேம் திங் அதிலே ஒரு ஸ்டார் பேட்டர்ன் கிளிட்டர்ஸில் இருக்கிற இந்த star pattern with chain with dollar வந்து இதுவும் எயிட்டீன் இன்ச்சஸ். இதோட price three fifty plus shipping வரும் உங்களுக்கு. தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ், அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் இதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்துச்சுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்கொயர் பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பரான ஒரு அழகான ஒரு ஏடி ஸ்டோனில் ஒரு உள்ள ஒரு கேர்ள் இருக்கிற மாதிரி வித் ஃப்ளி திங்ஸோடு இருக்கிறது ரொம்ப அழகான பிகர் சைஸில் இருக்கிற இந்த மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் பண்ணுறது. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது இந்த இந்த செயின் மாடலில். ஸோ உங்களுக்கு வேணுமா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அகெயின் ஒரு ஐம்பொன் dollar as plus regular use பண்ணுற செயின் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் ஷைனிங் செயின் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி நைன் வரும். Two ninety nine plus shipping உங்களுக்கு. நீங்கள் வேறு ஆல்ரெடி ஃப்ரீ ஷிப்பிங் ஐட்டம்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க, அது கூட சேர்த்து கூட எடுக்கும்போது உங்களுக்கு இது ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இல்லைன்னா தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அபோவ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். அதாவது நிறைய பல்காக இப்போ டூ டூ நைன்டீனில் ஒன்று அது மாதிரி குட்டி குட்டி ஜுவல்லரியாக எடுக்கும்போது தௌசண்ட் ருபீஸ் அபோவ் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஆல்ரெடி எடுக்கிறதே ஒரு எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டி அதில் ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நம்மளுக்கு பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் என்னால் பெஸ்ட்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுப்பேன். அண்ட் ஆஸ் ப்ளஸ் கிஃப்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸும் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
அண்ட் சூப்பரான இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக போலாக இல்லாமல் நல்லா திக் அண்ட் வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக யூனிக்கான இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வித் ஐம்பொன் டாலரு. இதோட ப்ரைஸ் வந்து three ninety nine plus shipping வரும் உங்களுக்கு. Three ninety nine plus shipping உங்களுக்கு வரும். உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற டாலரே வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுன்றதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கூட நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிவன் டாலரு, ரொம்ப அழகான சிவன் டாலர் ஆஸ்லஸ் உங்களுக்கு பேக் சைடில் க்ளோஸ்டு தான் உங்களுக்கு வரும். ரொம்ப அழகான இந்த டாலர் வந்து three ninety nine plus shipping எடுத்துக்கோங்க. Three ninety nine plus shipping உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா நம்மளுக்கு கொரியர் அவைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டை மட்டும்தான் பட் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அண்ட் ஒரு ரீஸ்டாக் ஐட்டம் தான். ஆக்சுவலாக உங்களுக்கு பால் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தது, சோல்டுன்னு சொன்னால் இப்போ அகெயின் ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் பால்ஸ் வர மாதிரி வர யூஸ் பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற இந்த செயின் இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அண்ட் அதிலே வந்துட்டு இது த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அண்ட் அதிலே ஒன் மோர் வந்து வித் ஸ்டோனோடு வரும். ஒயிட் ஸ்டோனு ரொம்ப அழகான ஒரு பா ஒரு குட்டி பால் செயின் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்லேயே ஒரு பால் செயின் அண்ட் ஆஸ்லஸ் கீழே ரொம்ப அழகாக ஹேங்கிங்கில் இருக்கிற எந்த ஒரு ஷார்ட் செயின் தான் உங்களுக்கு. பேக்கில் உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிள் செயின் தான் உங்களுக்கு. இதோட price three ninety nine plus shipping உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு சூப்பரான நெக்ஸ்ட்டு சூப்பர் சூப்பரான ஆக்சுவலாக இது நல்ல மூவிங் ஆகிட்டு இருக்குது. இந்த செயினாக இருந்தாலும் சரி, இந்த பெண்டன் மாடலாக இருந்தாலும் சரி, இந்த செயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூஸ் பண்ணாலும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அழகானது. இந்த செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ செயின் மட்டும் நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுன்றதை கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா A D stone, pure uncut stone, அதாவது உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு டாலர் ஆஸ்லஸ் உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயினை செயின் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது purple colour, sorry lavender colour. அதில் எங்களுக்கு இந்த ஸ்டோன் வேண்டாம் அப்படின்னா ஆல்ரெடி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர், பேர்லில் உங்களுக்கு மரகதம் கலர் கோரல் மிக்ஸ்டாக இருக்கிறது, ஒரு பீச் கலர் அண்ட் அதிலே black colour and multi stone colour and ரொம்ப அழகான ஒரு red colour, reddish maroon colour and always எப்போவுமே எதில் கொடுத்தாலும் ட்ரெண்டிங் ஆகிற பியூர் ஒயிட் கலர் அண்ட் அதிலே ஒன் மோர் கலர் வந்து பிங்க் வித்த ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரி இந்த மாடல். இதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டாலர் வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே ஒரு செயின் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு டாலர் வேணாலும் ஒரு ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கிளியராக எனக்கு தெரியல, எனக்கு பிக் வேணும்னாலும் தாராளமாக ஷேர் பண்ணுற, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங் this video.